இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 139:1 நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவருடைய வசனங்கள் சொல்லுகிறது, அவருக்கு முன்பாக எல்லாம் வெளியரங்கமாய் இருக்கிறது, அவருக்கு மறைவாக ஒன்றும் இல்லை என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையிலே வாசிக்க முடியும். அவர் நம்முடைய நினைவுகளை எல்லாம் தூரத்திலிருந்து அறிகிறவர். நம்முடைய நினைவின் தோற்றத்தை எல்லாம் அவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நான் நடக்கும் போதும், நான் படுத்திருக்கின்ற போதும், நான் மிகவும் பலவீனமாய் இருக்கின்ற பொழுதும், நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அவர் அங்கேயும் நம்மை அறிந்திருக்கிறார் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நம்மில் அநேகர் நாம் என்ன எண்ணுகிறோம் என்றால், நம்முடைய செயல்பாடுகளை யாரும் கவனிக்கவில்லை, நான் ரகசியமாய் செய்கின்ற பாவத்தை ஒருவரும் அறிந்திருக்கவில்லை என்று நாம் எண்ணி துணிந்து பாவம் செய்கிற அநேகரை நாம் பார்க்க முடியும். அதிலும் கர்த்தருடைய ஜனங்கள் இன்னும் ஊழியர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது துணிகரமாய் துணிகரமாய் செயல்படுகின்ற அனுபவத்தை, துணிந்து பாவம் செய்கின்ற அனுபவத்தை நாம் கண்டிருக்க முடியும், கண்டுகொண்டே இருக்க முடியும். இவையெல்லாம் ஏன் நடைபெறுகிறது என்றால், என்னை யாரும் அறிந்து கொள்ளவில்லை, நான் செய்கின்ற தவறை ஒருவரும் அறியவில்லை என்று எண்ணி செயல்படுகின்ற அனுபவம். யோசேப்பை பாருங்கள். யோசேப்பை பார்வோனுடைய மனைவி ஒருவேளை தவறு பண்ணும்படியாய் அழைத்தாள். ஆனால் யோசேப்பு சொன்னான், இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்படுவது எப்படி, தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்ற ஒரு கேள்வியை எழுப்பி அந்த இடத்தை விட்டே ஓடி போனான் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம்.
யோசேப்பின் நினைவெல்லாம் என்னை ஒருவர் பார்த்து கொண்டே இருக்கிறார், என்னை படைத்தவர், என்னை தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட பண்ணினவர், தாயின் கர்ப்பத்தில் என் எலும்புகள் உருவாவதற்கு முன்னே என்னை அறிந்திருந்தவர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார் என்ற எண்ணம் அவனுக்குள்ளே மேலோங்கி காணப்பட்டபடியினாலே பாவத்திற்கு விலகி ஓடினான். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், உமக்கு மறைவாய் ஒன்றுமில்லை என்று அறிக்கையிடுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். எனவேதான் ஆகார் சொன்னாள், நீர் என்னை காண்கிற தேவன். கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டே இருக்கிறது, கர்த்தருடைய கண்கள் நல்லோரையும் தீயோரையும் பார்க்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. வசனம் ஒருபோதும் மாறாது. விசுவாச வாழ்க்கையிலே என்னை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆராய்ந்து அறிந்திருக்கிறார் என்று நாம் எண்ணுகின்ற பொழுது பாவத்திற்கு விலகி, அக்கிரமத்திற்கு விலகி, பொல்லாப்புக்கு விலகி கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்வு வாழ நாம் நம்மை அர்ப்பணித்துக் கொள்கிறோம் என்பதை பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் என்று சொல்லுகிறார். நம்மை கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்ற நினைவோடு கூட நாம் வாழுவோம். பாவத்திற்கு விலகி ஓடுவோம், பொல்லாப்புக்கு விலகி ஓடுவோம், பொய் நாவுகளுக்கு விலகி ஓடுவோம். கர்த்தருக்கு பிரியமானதை செய்வோம். கர்த்தருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமாயிருக்கும். அவர் உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவார். ஆமீன், ஆமீன்.